Hello viewers, Baakiyalakshmi new promo. Baakiya இந்த காஃபியை குடி பாக்கியான்னு சொல்லிட்டு கோபி போட்டு தராங்க. ஆனால் பாக்கியா அந்த காஃபியை குடிக்காத, அதை வந்து குப்பை தொட்டியில் ஊற்றிடுவாங்க. அதை பார்த்த உடனே பாக்கியான்றாங்க, உங்களை யார் வந்து போட்டு கொடுங்கன்னு சொன்னது? நான் உங்களை போட்டு கொடுக்க சொன்னேன்னா? இல்லை இல்லைன்றாங்க. அப்புறம் இருக்கும்போது எதுக்காக நீங்கள் எனக்கு இது மாதிரி எல்லாம் பண்ணுறீங்கன்ட்டு கோவப்பட்டு அந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல நம்மளுடைய பாக்கியா கிட்ட, இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு வெளியே போறீங்களா? நான் உங்களுக்கு கொடுத்த டைம் முடிஞ்சிடுச்சு, அதையும் மீறி நீங்கள் இந்த வீட்டிலே இருந்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் சொல்லுங்கன்றாங்க. ஃபர்ஸ்ட் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்வாங்க. உடனே வந்து ஈஸ்வரன் சொல்லிட்டு பாக்கியா, ஏன் பாக்கியா இப்படி பண்ணிட்டு இருக்க? என் பையன் இங்கே இருக்கிறது தான் எனக்கு நல்லதுன்றாங்க. அத்தை, உங்கள் பையன் இங்கே இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, எல்லாருக்குமே பிரச்சனை தான் அத்தை, அதனால உங்கள் பையன் இங்கேருந்து போகிறது தான் எல்லாருக்குமே நல்லதும் கூடன்றாங்க. கோபி நான் போகிறேம்மா, யாருக்கும் தொந்தரவு வேணான்னு போகும்போது நெஞ்சு பிடிச்சிட்டு உட்காந்துறாங்க. அப்புறம் டாக்டர் வர சொல்லி ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது இவர் ஓவராக டென்ஷன் எடுத்துக்கிறாரு, கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்ட்டு டாக்டர் சொல்கிறாங்க. பாக்கியா தயவு செஞ்சு என் பையனை இங்கே இருக்க விடு பாக்கியா, என் பையனுக்கு இந்த அளவுக்கு டென்ஷனை கொடுக்காத ப்ளீஸ் பாக்கியான்ட்டு ரொம்ப கவலைப்படுறாங்க. அதுனா பாக்கியா இருந்துட்டு இல்லை முடியாது அத்தை, ப்ளீஸ் பாக்கியா, எனக்காக நீ ஒரு உதவி செய்ய மாட்டியான்றாங்க. பாக்கியாவுடைய முடிவு என்ன? கோபி அந்த வீட்டில் இருக்க வைக்க போறாங்களா அனுப்ப போறாங்களான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.